கமால் அத்வான் மருத்துவமனையை மொத்தமாக டிஸ்ட்ராய் பண்ணிவிட்டார்கள், அழித்து விட்டார்கள். அங்கிருந்தவர்களை அரைகுறை ஆடைகளோடு அவர்கள் வெளியேற்றுகிற வீடியோக்களும் வெளியாகி இருந்தது. இந்த வீடியோவை நீங்க பார்க்க முடியும். இந்த வீடியோவில் என்ன நடக்கிறது என்பதை கவனிங்க. சுற்றியும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய டேங்குகள் நிற்கிறது, மெர்காவா உள்ளிட்ட டேங்குகள் நிற்கிறது துப்பாக்கிகளோடு. மருத்துவமனையில் இருந்த மருத்துவர்களும் ஊழியர்களும் எப்படி அனுப்பப்படுகிறார்கள் என்கிற காட்சியை பாருங்க. இவங்க அப்பாவி மக்களுக்காக மருத்துவ சேவையில் ஈடுபட்டவர்கள், உயிரை பணயம் வைத்து இந்த வேலைகளை பார்க்கிறவங்களை அவர்கள் அரைகுறை ஆடைகளோடு முழுமையாக ஆடைகளை களைந்து கைகளை உயர்த்தி கொண்டு அவர்கள் அனுப்பப்படுகிற காட்சிகளை தான் நீங்க பார்க்குறீங்க. சர்வதேசமும் இந்த காட்சிகளை பார்க்கிறது. நேற்று எல்லா ஊடகங்களும் இதை வெளியிடுகின்றன. ஆனால் எவ்வளவு நடந்தாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தை தடுப்பதற்கு யாரும் இல்லை என்கிற அளவுக்கு முழுமையான அநியாயத்தில் அவர்கள் ஈடுபடுகிறார்கள். அந்த காட்சிகள் தான் இங்கே பதிவாகி இருப்பதை நீங்கள் அவதானிக்க முடியும். இந்த நிலை